I phone ஃபோர்டீனில் மட்டும் ஒரு பத்து பதினஞ்சு ஃபோன்ஸ் இருக்குங்க. எல்லா பேட்டரி வந்து eighty five, ninety, ninety one அந்த மாதிரி இருக்கும். நல்ல தெளிவான கண்டிஷனில் பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கூகுளில் பிக்சல் எயிட் ப்ரோ கொடுக்குறாங்க. எம்ஐயில் லெவன் அல்ட்ரா இது வந்து ஒன் டுவெண்ட்டி எக்ஸ் ஜூம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே வந்து நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்துடும். ஒரு பதினஞ்சு ஃபோன்ஸ் மட்டும் தான் இருக்குங்க. இதில் வந்து வோல்ட் சப்போர்ட்டாகவும் நீங்கள் ஜியோ சிம் போட்டுக்கலாம், எல்லா சிம்மும் போட்டுக்கலாம். விவோவில் x two hundred pro வச்சிருக்கோம். oppo Find X eight Pro last week தான் லான்ச் ஆகிருக்குங்க. நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் oppo ல ஃபைண்ட் எக்ஸ் எயிட் ப்ரோ வாங்கி வச்சிருக்கோம். I phone ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸில் மட்டும் எவ்வளோ ஃபோன்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஒரு நாலஞ்சு ஃபோன்ஸ் வச்சிருக்கோம். எல்லாம் ரொம்ப தெளிவான கண்டிஷனில் iPhone fifteen Pro Max eight G B RAM two fifty six G B ஸ்டோரேஜில் ஒரு ரெண்டு மூணு கலர்ஸில் ஒரு ஏழு எட்டு ஃபோன்ஸ் மட்டும் தான் இருக்குங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன விவோல x two hundred வச்சிருக்கோங்க. ஜஸ்ட் பாக்ஸ் மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Samsungல S twenty four ultra. Hi friends, welcome to Trust Me Mobiles. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஸ்மார்ட் ஃபோன் கலெக்ஷன்ஸுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ வரைக்கும் வந்திருக்க ப்ரீமியமான ஃபோன்ஸ் எல்லாமே நம்ம Trust Me Mobiles வச்சிருக்கோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ தான். ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Daily updates Instagram and Facebook பேஜில் டெய்லி போட்டுகிட்டே இருப்போம். ஸோ டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா எங்கள் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். லாஸ்ட் வீடியோவில் ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர் சூஸ் பண்ணி காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா லோகேஸ்வரன் அண்ட் ராம்குமார் அப்படிங்கிற ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ஸ்மார்ட் வாட்சஸ் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோம். இதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு நம்ம காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம், கிவ் அவே கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது கம்ப்ளீட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் சிக்ஸ்டீன், இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன I phone சிக்ஸ்டீனுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பேட்டரி ஹெல்த்தோட இருக்குது. வெறும் தேர்ட்டி தான் cycle count, box complete full கிட்டோட இந்தியன் வாரண்டியோடவே இருக்குங்க. ஐஃபோனில் சிக்ஸ்டீன் இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு sixty one thousand five hundred price ரொம்பவே கம்மி பண்ணியிருக்கோம். Sixty five thousand seconds market போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் வந்து வெறும் அறுபத்தி ஒன்று ஐநூறுக்கு I phone சிக்ஸ்டீன் கொடுத்துடலாங்க. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் fifteen Pro Max, iPhone fifteen Pro மேக்ஸில் மட்டும் எவ்வளோ ஃபோன்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஒரு நாலஞ்சு ஃபோன்ஸ் வச்சிருக்கோம். எல்லாம் ரொம்ப தெளிவான கண்டிஷனில் I phone ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸுங்க. இது வந்து natural titanium two fifty six G B storage, battery health மட்டும் எயிட்டி த்ரீ பர்சன்ட் தான் இருக்குது. பட் பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக செவன்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஐஃபோனில் fifteen Pro Max two fifty six G B storage கொடுத்துடலாங்க. அதே ஐஃபோனில் fifteen Pro Max two fifty six G B ஸ்டோரேஜில் ninety four and ninety two percent பேட்டரியில் வச்சுருக்கோம். லாஸ்ட் வீடியோலையும் காமிச்சிருந்தோம். எயிட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ninety four and ninety two percent battery ஹெல்த்தோட box complete full கிட்டோட கொடுத்துடலாம். சீக்கிரமாக வந்து ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி I phone ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜ் வச்சிருக்கோம். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட eighty nine thousand five hundred கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா eighty six thousand five hundred. Two five six G B storage என்ன விலையோ அந்த விலையில வந்து ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸில் ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க.
ஒயிட் டைட்டானியம், இது பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட இருக்குது. அதே மாதிரி ஐஃபோனில் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸும் வச்சுருக்கோம். Two fifty six G B storage. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இ சிம். ஸோ இது வந்து ப்ரைஸஸ் ரொம்பவே கம்மி பண்ணி fifty nine thousand nine ninety நைனுக்கு ஐஃபோனில் fourteen pro max two fifty six G B storage கொடுக்குறோங்க. அதே iPhone fourteen pro max ninety percent battery ஹெல்த்தோட box complete full கிட்டோடவே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு சிம்மும் ஒரு இ சிம்மும் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட கொடுத்துடலாங்க. அதே மாதிரி ஐஃபோனில் டுவெல் இருக்குது. iPhone twelve sixty four G B ஸ்டோரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா twenty one thousand five hundred கொடுத்துடலாம். அதே மாதிரி ஐஃபோனில் லெவன் ப்ரோ மேக்ஸ் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் fifteen plus fifteen plus one twenty eight G B storage ninety two percent பேட்டரியோட fifty two thousand அந்த ரேஞ்சில் கொடுத்துடலாங்க. அதே iPhone fifteen plus two fifty six G B storage வச்சுருக்கோம். எல்லாமே அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் லைக் நியூ ஃபோன்ஸ் மாதிரியே இருக்கும். நம்ம ட்ரஸ்ட் மொபைல்ஸில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நியூ ஃபோன் கண்டிஷன்ஸில் தான் ப்ரீமியம் ஃபோன்ஸ் எல்லாமே சேல் பண்ணுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா fifty four thousand five hundred ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஐஃபோனில் fifteen plus two fifty six கொடுத்துடலாங்க. அதே மாதிரி ஐஃபோன் ஃபோர்டீன் ப்ளஸில் பாருங்கள், ஒரு நாலஞ்சு ஃபோன்ஸ் இருக்குது. ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ஸ்டோரேஜ்லாம் வெறும் thirty nine nine ninety nine forty thousand five hundred அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி ஐஃபோன் ஃபோர்டீன் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா two five six G B storage வச்சுருக்கோம். இதுவும் நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஐஃபோனில் fourteen plus two five six G B storage கொடுத்துடலாம். ஐஃபோனில் ஃபிஃப்டீன் வச்சுருக்கோம், one twenty eight G B storage forty two thousand five ஹண்ட்ரடுக்கு ஐஃபோன் ஃபிஃப்டீன் கொடுத்துடலாம். அதே மாதிரி ஐஃபோனில் தேர்ட்டீன் ப்ரோ வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா iPhone thirteen pro one T B storage, ஆயிரத்தி இருபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜுங்க. நியூ ஃபோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட one lakh sixty five thousand பக்கம் வருதுங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா பக்கம் ஐஃபோனில் தேர்ட்டீன் ப்ரோ வருது. பட் இப்போ மார்க்கெட்டில் அவைலபிலிட்டி இல்லை. இந்த ஃபோன் நல்லா தெளிவான கண்டிஷனில் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வெறும் fifty seven thousand five hundred ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஐஃபோனில் தேர்ட்டீன் ப்ரோ ஒன் டிபி கொடுத்துடலாங்க. அதே iPhone thirteen pro five twelve G B storage வச்சுருக்கோம். இது நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இந்த thirteen pro five twelve G B ஸ்டோரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா fifty three thousand five hundred கொடுத்துடலாம். அதே மாதிரி ஐஃபோன் ஃபோர்டீன் பாருங்கள். ஐஃபோன் ஃபோர்டீனில் மட்டும் ஒரு பத்து பதினஞ்சு ஃபோன்ஸ் இருக்குங்க. எல்லா பேட்டரி வந்து eighty five ninety ninety one அந்த மாதிரி இருக்கும். நல்லா தெளிவான கண்டிஷனில் பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட ஐஃபோனில் ஃபோர்டீன் வச்சுருக்கோம். ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ஸ்டோரேஜுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க இந்த ஸ்டாக்ஸ் வேணும்னு. ஸோ உங்களுக்காக ஃபுல்லாக வாங்கி வச்சிருக்கோம். Thirty seven thousand five hundred, thirty six thousand five hundred இந்த எல்லா ரேஞ்சஸ்லையும் இருக்குது. Trust me mobiles dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் இந்த ஃபோன்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். நீங்கள் அது மூலமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காம கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஐஃபோன் லெவனும் வச்சிருக்கோம். iPhone eleven sixty four G B ஸ்டோரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு கொடுத்துடலாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன விவோவில் எக்ஸ் டூ ஹண்ட்ரட் வச்சிருக்கோங்க. ஜஸ்ட் பாக்ஸ் மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் நேற்று தான் லான்ச் ஆயிருக்கு. நம்ம நேற்றே இந்த ஃபோன் வாங்கி வச்சுட்டோம். விவோவில் x two hundred நல்ல ஒரு நீட்டான கண்டிஷனில் எக்ஸ் டூ ஹண்ட்ரட் வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா sixteen G B RAM five twelve G B ஸ்டோரேஜில் வந்திருக்கு. விவோவில் X two hundred sixteen G B RAM five twelve G B storage, Dimensity MediaTek Dimensity nine four double zero ப்ராசஸரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப லேட்டஸ்ட்டாக வந்திருக்க மாடல். ஸோ மார்க்கெட்டில் எங்கேயுமே அவைலபிள் இல்லை. கேமரா கிளாரிட்டிலாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக ரொம்ப சூப்பராக இருக்கும். விவோவில் X two hundred seventy three thousand something வந்து ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் பாக்ஸ் மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இன்னும் சிம்மே போடல. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் கொடுத்துடலாம். ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விவோவில் எக்ஸ் டூ ஹண்ட்ரட் கொடுத்துடலாம். அதே மாதிரி விவோவில் எக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரோ வச்சுருக்கோம். விவோ எக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரோவும் பார்த்தீங்கன்னா sixteen G B RAM five twelve G B ஸ்டோரேஜுங்க. Edge display, ஒரு சூப்பரான ஸ்மார்ட் ஃபோன். நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க வேணும்னு, ஸோ உங்களுக்காக வாங்கி வச்சிருக்கோம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் கொடுத்துடலாம். ஒரு ரெண்டே ரெண்டு ஃபோன்ஸ் தான் இருக்குது. நம்ம வெப்சைட்லேயும் போட்டுறோம், வேணுங்கன்னு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விவோவில் எக்ஸ் ஹண்ட்ரட் வச்சுருக்கோம். ஸோ எக்ஸ் ஹண்ட்ரடும் பார்த்தீங்கன்னா demo phones தான். நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் டுவெல் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் வெறும் forty one thousand five hundred நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விவோவில் எக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம். அதே மாதிரி விவோவில் x two hundred pro வச்சுருக்கோம். இது இப்போ தான் லான்ச் ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சீல்டு பேக்கே இருக்குது. ப்ரைஸஸ் ரொம்பவே கம்மி பண்ணி கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணி இந்த ஃபோன்ஸோட ப்ரைஸ் கேட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஐக்யூவில் ஜெட் செவன் ப்ரோ வச்சுருக்கோம். எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் sixteen thousand nine ninety nine கொடுத்துடலாங்க. அதே மாதிரி ஐக்யூ நைன் இருக்குது. ஐக்யூ நைன்லாம் பார்த்தீங்கன்னா eight G B RAM one twenty eight G B storage. ஃபோனோட கிளாரிட்டியே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாஸாக இருக்கும். கேமிங்லாம் ஒரு சூப்பரான ஃபோன் தாங்க இது. இது வந்து எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம். ஒரு மூணு ஃபோன் இருக்குது. அதே மாதிரி ஐக்யூ செவன் வச்சுருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா twelve G B two fifty six seventeen five hundred. அதுலேயே வந்து எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட்ல சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருங்க. அதே மாதிரி ஐக்யூவில் ஜெட் சிக்ஸ் இருக்குது. ஐக்யூவில் ஜெட் சிக்ஸ் நியோ இருக்குது. பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வருங்க. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவோவில் V twenty five pro fifteen thousand five hundred அந்த ரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா Samsungல S twenty four ultra twelve G B RAM two fifty six G B storage Indian phone தாங்க. பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட இருக்குது. எயிட்டி ஒன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருந்தோம், செவன்ட்டி நைன் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அதே எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராவில் பார்த்தீங்கன்னா ஒன் டிபி வச்சிருக்கோம். Thousand twenty four G B storage, box complete full கிட்டோட இன்னும் வாரண்டியோடவே இருக்குங்க. வெறும் எயிட்டி நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு S twenty four ultra one T B கொடுத்தலாம். மார்க்கெட்டில் எங்கேயுமே அவைலபிலிட்டி இல்லை. அதே மாதிரி எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராவில் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபோன்ஸ் வச்சிருக்கோம். ஸோ இதுவும் வந்து பாக்ஸ் ஃபுல் கிட்டோடவே வந்துருங்க. இந்த ஃபோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். அதே S twenty four ultra imported phones தான், ஒன்லி மொபைல் மட்டும் வரும். பார்த்தீங்கன்னா sixty nine thousand five hundred அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா Samsungல S twenty three ultra sealed pack வச்சிருக்கோங்க. ஒன் இயர் இந்தியன் வாரண்டியோட twelve G B RAM two fifty six G B storage வெறும் எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு, வெறும் செவன்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு Samsungல எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா கொடுத்துடலாம். வேற லெவலில் ப்ரைஸ் ட்ராப் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு கடைசி ஃபோன்ஸ் தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஒரே ஒரு ஃபோன் சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி Samsungல எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா இருக்குங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபோன்ஸ் தான், ஜஸ்ட் சீல்டு கட் ஃபோன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா sixty one thousand five hundred கொடுத்துடலாம். அதே மாதிரி எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ராலே வந்து ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜ் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா twelve G B RAM, five twelve G B storage, edge display தான். வெறும் ஃபிஃப்டி நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒன்லி டிவைஸ் மட்டும் தான் வரும். ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு Samsungல எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா கொடுத்துடலாம். அதே மாதிரி எஸ் டுவெண்ட்டி டூ அல்ட்ரா வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து சிங்கிள் சிம், ஒரே ஒரு சிம் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். S twenty two ultra thirty eight thousand nine ninety nine கொடுத்துடலாம். அதே மாதிரி Samsungல நோட் டுவெண்ட்டி இருக்குது. நோட் டுவெண்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா, சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் ஒரு சூப்பரான ஃபோன் கொடுத்துடலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன Samsungல S twenty four F E twenty four F E sixty five thousand பக்கம் வருது நியூ ஃபோன்ஸுங்க. நல்லா தெளிவான ஒரு கண்டிஷனில் ஒன் இயர் பக்கம் வாரண்டியோடவே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா twelve G B RAM two fifty six G B ஸ்டோரேஜில் வந்திருக்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு Samsungல எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எஃப்இ கொடுத்துடலாம். அதே மாதிரி Samsungல Z flip four வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு flip phone. So flip four நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக Samsungல Z flip four வந்திருக்கு. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா twenty eight thousand five hundred கொடுத்துடலாம். அதே மாதிரி நத்திங் ஒன் இருக்குது. நத்திங் ஒன்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். Eight G B two fifty six. அதே மாதிரி eight G B one twenty two வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து செவன்டீன் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து realmeல G T Neo two eight G B one twenty எயிட்லாம் fourteen thousand five hundred வருங்க. அதே மாதிரி ஒன் ப்ளஸில் வந்து டென் ஆர் வச்சுருக்கோம், நைன்டீன் தௌசண்ட். அதே மாதிரி ஒன் ப்ளஸில் வந்து நைன் ப்ரோ இருக்குது, டுவெல் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் twenty one thousand five hundred கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா one plus nine one plus நைன்லாம் வந்து seventeen thousand nine ninety nine கொடுத்துடலாங்க. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் seventy pro two fifty six G B storage nineteen thousand five hundred. அதே மாதிரி உங்களுக்கு நார்டு டூ இருக்குது. நார்டு டூலாம் பார்த்தீங்கன்னா eight G B one twenty eight fourteen thousand அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். one plus seven வச்சிருக்கோம், eight thousand nine ninety nine. அதே மாதிரி ஒன் ப்ளஸில் நார்டு சிஇ டூ லைட் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டியில் லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஒன் ப்ளஸில் செவன்ட்டி இருக்குது. ஒன் செவன்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா one plus ஓப்பன், இது வந்து ஒரு open display phone, sixteen G B RAM five twelve G B ஸ்டோரேஜில் one plus open வந்திருக்குங்க. ஸோ இதோடைய ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா seventy three thousand five hundred, எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு one plus ஓப்பன் கொடுத்தலாம். Sixteen G B RAM five twelve G B storage, box complete full கிட்டோடவே இருக்குது. அதே மாதிரி one plus டுவெல் வச்சுருக்கோம். Twelve G B two fifty six forty six thousand five hundred கொடுத்துட்டு இருந்தோம். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட இந்த வீடியோவில் வந்து வெறும் ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு one plus டுவெல் கொடுத்தலாம். அதே மாதிரி one plus லெவன் வச்சுருக்கோம். சிக்ஸ்டீன் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு one plus லெவன் கொடுத்துடலாங்க. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆனது தான் Oppo Reno twelve. Reno twelve நல்ல ஒரு நீட்டான கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பாக்ஸ் ஃபுல் கிட்டோடவே இருக்குங்க. டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ரெனோ டுவெல் கொடுத்துடலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா oppo ல Find X eight Pro last week தான் லான்ச் ஆகிருக்குங்க. நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் oppo ல ஃபைண்ட் எக்ஸ் எயிட் ப்ரோ வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஃபோன் ஒன் லேக் பக்கம் காஸ்ட் வருதுங்க. மெயின் கேமரா வந்து ஃபிஃப்டி எம்பி குவாட் கேமரா, நாலுமே வந்து ஃபிஃப்டி மெகா பிக்சல் கேமரா வந்துருங்க. ஃப்ரண்ட் வந்து thirty two mega pixel camera. கேமராவோட கிளாரிட்டிலாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு கிளாஸான ஸ்மார்ட் ஃபோன் oppo ல ஃபைண்ட் எக்ஸ் எயிட் ப்ரோ. இது வந்து Dimensity nine four double zero ப்ராசஸரில் கொடுத்துருக்காங்க. Sixteen G B RAM five twelve G B ஸ்டோரேஜில் வந்திருக்கு oppo ல ஃபைண்ட் எக்ஸ் எயிட் ப்ரோ. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறோங்க. வெறும் எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு oppo ல ஃபைண்ட் எக்ஸ் எயிட் ப்ரோ கொடுக்குறோம். ஸோ நம்ம ஃபோன்ஸ் எல்லாமே வாடகைக்கும் கொடுத்துட்ருக்கோம், ரெண்ட்டுக்கும் மொபைல் கொடுத்துட்ருக்கோம். நிறைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். அதை பற்றி நம்ம ஒரு பெரிய வீடியோவே பண்ணியிருக்கோம். அதை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா இன்னொரு வீடியோ நம்ம கீழே போட்டிருப்போம், பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Mi eleven ultra twelve G B RAM two fifty six G B ஸ்டோரேஜில் வந்துருக்குங்க. எம்ஐயில் லெவன் அல்ட்ரா. இது வந்து ஒன் டுவெண்ட்டி எக்ஸ் ஜூம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே வந்து நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்துடும். ஒரு சூப்பரான ஸ்மார்ட் ஃபோன்ஸுங்க இது. எழுபத்தி ஏழாயிரம் ரூபா எண்பதாயிரம் ரூபா பக்கம் ஆன்லைனில் போட்டிருக்காங்க. வந்து நீங்கள் அதே செவன்ட்டி தௌசண்ட் கொடுத்தாலும் இங்கே மாடல் வந்து இப்போ யார்ட்டையுமே அவைலபிலிட்டி இல்லை. ஸோ used phones வச்சுருக்கோம். ஆனால் புது ஃபோன் எப்படி இருக்குமோ அந்த கண்டிஷனில் தான் used phones நம்ம வச்சுருக்கோங்க. வெறும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு எம்ஐயில் லெவன் அல்ட்ரா கொடுத்துடலாம். ஒரு சூப்பரான ஒரு ஹேண்டியான ஸ்மார்ட் ஃபோனுங்க, மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். வெறும் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுக்குறோம். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி oppo ல ஏ த்ரீ ப்ரோ வச்சிருக்கோம், தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். oppo ல எஃப் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரோ வச்சிருக்கோம், எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட்ல ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அதே மாதிரி ரெனோவில் எயிட்டி வச்சிருக்கோம், எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட்லாம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி கொடுத்துடலாங்க. இது மாதிரி நிறைய ஃபோன்ஸ் நம்மள்ட்ட வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சலில் eight pro, Google Pixel eight pro prices வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வேற மாதிரி ப்ரைஸ் ட்ராப் பண்ணி கொடுக்க போகிறோம். வெறும் thirty nine thousand nine ninety nine, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கூகுளில் பிக்சல் எயிட் ப்ரோ கொடுக்குறாங்க. Twelve G B one twenty eight, ஒரு மூணு நாலு கலர்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே நம்ம Trust Me Mobiles dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் போட்டிருக்கோம். அது மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குங்க. செகண்ட்ஸ் ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட fifty six thousand fifty five thousand பக்கம் வந்துட்டு இருக்கு. நம்ம வெறும் ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு கூகுளில் பிக்சல் எயிட் ப்ரோ கொடுக்குறோங்க. அதே மாதிரி கூகுளில் பிக்சல் செவன் ப்ரோ வச்சுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிஸ்பிளே தான், நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் thirty one thousand five hundred, முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கூகுளில் பிக்சல் செவன் ப்ரோ கொடுத்துடலாம். அதே மாதிரி கூகுளில் பிக்சல் செவனே வச்சுருக்கோம். கூகுள் பிக்சல் செவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட்லாம் twenty one thousand eight hundred கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா smart tab three G B RAM thirty two G B ஸ்டோரேஜில் கொடுத்துருக்காங்க. எல்லா சிம்மும் போட்டுக்கலாங்க. இது ப்ரைஸஸ் வந்து ரொம்பவே ட்ராப் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஸ்மார்ட் டேப் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி பர்பஸ்க்கும் ஆகட்டும், ஆஃபீஸ் யூஸ்க்கும் ஆகட்டும், நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டேபுங்க. ஒரு பத்தே பத்து டேப் தான் கடைசியாக இருக்குது. ப்ரைஸஸ் ரொம்ப கம்மி பண்ணி வெறும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஸ்மார்ட் டேப் கொடுக்குறோம். Three G B RAM, thirty two G B storage. இதில் நீங்கள் சிம்மும் போட்டுக்கலாம், எல்லா சிம்மும் இதில் யூஸ் ஆகும். ஸோ லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான், சீக்கிரமாக வந்து ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பீரியா ஃபைவ் மார்க் த்ரீல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து வோல்ட் சப்போர்ட் ஆகிற மாதிரி கேட்டீங்க, ஜியோ சிம் சப்போர்ட் ஆகிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த தடவை பார்த்தீங்கன்னா Sony Xperia five mark three Snapdragon eight eighty eight ப்ராசஸரில் eight G B RAM one twenty eight G B ஸ்டோரேஜில் நல்லா அப்படியே மின் கண்டிஷனில் புது ஃபோன் வாங்கினா என்ன கண்டிஷனில் இருக்குமோ அந்த மாதிரி கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக ஒரு பதினஞ்சு ஃபோன்ஸ் மட்டும்தான் இருக்குங்க. இதில் வந்து வோல்ட் சப்போர்ட்டாகவும் நீங்கள் ஜியோ சிம் போட்டுக்கலாம், எல்லா சிம்மும் போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்த மாடல்ஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜியோ சிம்ஸ் ஒர்க் ஆகலை. ஸோ இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். ஒரு மூணு நாலு கலர்ஸ் இருக்குங்க. நம்ம Trust Me mobiles dot com வெப்சைட்டில் போட்டுறோம், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ஃபோனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட், பதினாலாயிரத்தி எழுநூறுவாய்க்கு Sony Xperia five Mark three கொடுத்துடலாம். நியூ ஃபோன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபா இருக்குது. நம்ம வெறும் பதினாலாயிரத்தி எழுநூறுவாய்க்கு ஜியோ சிம் சப்போர்ட் ஆகிற மாதிரியே கொடுக்குறோங்க. ரொம்ப லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. சீக்கிரமாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Sony Xperia five Mark two வச்சுருக்கோம். சோனி எக்ஸ்பீரியா ஃபைவ் மார்க் டூலாம் பாருங்கள், நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக இருக்குது. இது வந்து Snapdragon eight sixty five ப்ராசஸரில் eight G B one twenty eight G B storage. இது ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சம்திங் பக்கம் நியூ ஃபோன் காஸ்ட் வருதுங்க. இதில் ஒரு பத்து பதினஞ்சு ஃபோன்ஸ் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் தௌசண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் வந்து நைன் தௌசண்ட் நைன் நைன்டி நைனுக்கு எக்ஸ்பீரியா ஃபைவ் மார்க் டூ கொடுத்தரலாம். இதுலேயும் ஒரு இருபது ஃபோன் பக்கம் தான் இருக்குது. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒன் மார்க் ஃபோர் வச்சுருக்கோம். Twelve G B RAM, two fifty six G B storage, Snapdragon eight gen one ப்ராசஸரில் Sony Xperia one Mark four வச்சுருக்கோங்க. Twenty eight thousand five hundred கொடுத்தரலாம். ஒரு ரெண்டு மூணு ஃபோன்ஸ் தான் இருக்குது. அதே மாதிரி ஒன் மார்க் த்ரீ வச்சுருக்கோம். இது twelve G B two fifty six தான். நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒன் மார்க் த்ரீ கொடுத்தரலாம். சோனி கலெக்ஷன்ஸ் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேமிங்க்கெல்லாம் வந்து ஒரு டுவெண்ட்டி கேக்குள்ளே நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக டெக்னோவில் போவா சிக்ஸ் ப்ரோ வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து யூஸ் பண்ணாத ஒரு டெமோ ஃபோன்ஸுங்க. பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் eight G B RAM two fifty six G B ஸ்டோரேஜில் ஒரு ரெண்டு மூணு கலர்ஸில் ஒரு ஏழு எட்டு ஃபோன்ஸ் மட்டும் தான் இருக்குங்க. நல்லா ஒரு தெளிவான ஒரு கண்டிஷனில் ரொம்ப சூப்பராக நியூ ஃபோன் கண்டிஷன்லேயே இருக்குது. கேமராலாம் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ கேமரா கிளாரிட்டிலாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். யூஸ் பண்ணாத ஃபோன் தான். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட ஃபோர்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு டெக்னோவில் போவோ சிக்ஸ் ப்ரோ கொடுத்துடலாம். சீக்கிரமாக வந்து உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பட்ஜெட் ஃபோன்ஸும் நிறைய பேர் வந்து வீடியோவில் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக வந்து லோ பட்ஜெட் அண்ட் மிட் ரேஞ்சஸும் இந்த வீடியோவிலே நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டோவில் G sixty two six G B one twenty eight வச்சிருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா eight G B one twenty eight வச்சிருக்கோம். டென் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். அதே மாதிரி எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட்ல லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். இது மாதிரி மோட்டோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. மோட்டோவில் ஜி தேர்ட்டி ஒன் இருக்குது, மோட்டோவில் ஜி தேர்ட்டி இருக்குது, மோட்டோவில் ஜி எயிட்டி டூ இருக்குது. அதே மாதிரி இ தேர்ட்டின்லாம் பாருங்கள், சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம். ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஜி ஃபோர்டீன் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டோவில் Edge forty Neo சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தரலாம். அதே மாதிரி மோட்டோவில் ஜி தேர்ட்டி டூ வச்சிருக்கோம். இது எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட்ல எயிட் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த வீக் இருக்க கலெக்ஷன்ஸ். இன்னும் நெக்ஸ்ட் வீக் வந்து நம்மள்ட்ட வேற வேற ஃபோன்ஸ் எல்லாம் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா redmi டென், redmi டென்ல ஒரு ஏழு எட்டு ஃபோன்ஸ் இருக்குங்க. ஃபோர் ஜிபி சிக்ஸ்டி ஃபோர்லாம் சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுக்கலாம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட்லாம் செவன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். அதே மாதிரி redmi யில் டென் ப்ரைம் வச்சிருக்கோம். டென் ப்ரைம்லாம் பார்த்தீங்கன்னா seven thousand nine ninety nine கொடுத்துடலாம். இன்ஃபினிக்ஸில் ஆர் டுவெல் பிளே இருக்குது. அதே மாதிரி இன்ஃபினிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆர் டுவெண்ட்டி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்கலாம். அதே மாதிரி இன்ஃபினிக்ஸில் நோட் டுவெல் இருக்குது, நைன் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வரும். இன்ஃபினிக்ஸில் டுவெல் ப்ரோ வச்சிருக்கோம். அதே மாதிரி oppo வில் ஏ ஃபிஃப்டி த்ரீ, ஏ சிக்ஸ்டீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven thousand eight hundred. A fifty four இருக்குது, seven thousand nine ninety nine கொடுத்துடலாம். அதே மாதிரி redmi யில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட் டென் டி வச்சிருக்கோம். ஃபைவ் ஜி ஃபோன்ஸ் நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலலாம் கொடுத்துடலாம். ஒரு ஏழு எட்டு ஃபோன்ஸ் இருக்குது. அதே மாதிரி பிக்சல் த்ரீ ஏ எக்ஸ்எல் இருக்குது, பிக்சல் த்ரீ எக்ஸ்எல் இருக்குது. எல்லாம் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாங்க. ஸோ பட்ஜெட் ஃபோன்ஸ் நிறைய வச்சிருக்கோம். realme யில் ஃபைவ் ப்ரோ இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா redmi யில் நோட் எயிட் ப்ரோ வச்சிருக்கோம். realme ஃபைவ் இருக்குது. இதெல்லாம் six thousand five hundred, seven thousand அந்த ரேஞ்ச் வருங்க. realme யில் சிக்ஸ் ப்ரோ வச்சிருக்கோம். போக்கோவில் பார்த்தீங்கன்னா எஃப் ஃபோர் இருக்குது. Six G B one twenty eight thirteen thousand five hundred வரும். அதே மாதிரி Samsung இல் எம் டுவெண்ட்டி ஒன், எம் தேர்ட்டின்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம். redmi யில் நோட் லெவன் டி வச்சிருக்கோம். லெவன் டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nine thousand nine ninety nine five G phones கொடுத்துடலாம். Eight G B one twenty eight G B ஸ்டோரேஜுங்க. அதே மாதிரி redmi யில் நோட் டுவெல் ப்ரோ வச்சிருக்கோம். எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் தேர்ட்டின் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம். Samsung இல் எம் ஃபோர்டீன் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Samsung இல் ஏ ஃபோர்டீன் இருக்குது. எல்லாம் eight thousand five hundred nine தௌசண்ட்குள்ளே வருங்க. ஸோ எம் லெவன்லாம் பாருங்கள், நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக வச்சுருக்கோம். அதே மாதிரி Samsung இல் ஏ தேர்ட்டி இருக்குது. Samsung இல் எம் தேர்ட்டி த்ரீ இருக்குது. எம் தேர்ட்டி த்ரீலாம் பார்த்தீங்கன்னா one twenty eight G B storage nine thousand five hundred கொடுத்துடலாம். அதே மாதிரி F fourteen five G phones வச்சிருக்கோம். இதுவும் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். Samsung இல் எம் தேர்ட்டின் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்டோனில் போவோ த்ரீ இருக்குது. Six thousand nine ninety nine கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு realme யில் X fifty pro eight G B one twenty eight just ten thousand five hundred கொடுத்துடலாம். அதே மாதிரி realme யில் ஜிடி நியோ த்ரீ டி வச்சிருக்கோம். எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் தேர்ட்டின் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். redmi யில் நோட் லெவன் ப்ரோ இருக்குது, லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்கலாம். ஒன் not eight mega pixel கேமராவோட வந்துருங்க. அது மாதிரி போக்கோவில் எம் ஃபைவ் இதெல்லாம் வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி ஸ்டோரேஜ் நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. லோ பட்ஜெட் வந்து சிம்பிளாக கொஞ்சம் இருக்கிறது மட்டும் நம்ம உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இன்னும் நிறைய ஃபோன்ஸ் இருக்குது. ஸோ ஏதாவது உங்களுக்கு நம்ம காமிக்காத ஃபோன்ஸ் வேணும்னாலும் எங்கள் கான்டாக்ட் நம்பர் அண்ட் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஃபோன்ஸ் வேணுனாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எவ்ரி வீக் வந்து நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். இதெல்லாம் இந்த வீக் வந்திருக்க கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then by.